திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் நூற்று நாற்பத்து இரண்டு, தேவகாண்டம், தெய்வயானையம்மை திருமணப்படலம், பகுதி இரண்டு. கருவூரிலிருந்து முசுகுந்த சக்கரவர்த்தி தன்னுடைய யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை என்று அத்துணையையும் திரட்டிக்கொண்டு thiruparankundram நோக்கி அணிவகுத்து வருகின்றார். தன் நாட்டு மக்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு வருகின்றார். முசுகுந்த சக்கரவர்த்தியின் படை அணிவகுப்புகள், அவரினுடைய நாட்டு மக்கள் ஆண்கள் பெண்கள் எல்லோரும் அணிவகுத்து வரும் அதனை மிக அழகாக அற்புதமாக நல்ல வர்ணனை செய்து ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அதிகமான பாடல்களில் விளக்கி அருளுகின்றார். வேத நெறி நின்ற முனிவர்களும் தேவர்களும் வான்வழியாக செல்கின்றார்கள். அப்படி செல்லும் பொழுது முசுகுந்த சக்கரவர்த்தி மேல் பூக்களை சொரிகின்றார்கள். ஆறுமுகமுடைய பெருமானின் திருமணத்தை தரிசிக்கும் பொருட்டு ஜனங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்குமாய் பறந்து திருப்பரங்குன்றத்திற்கு செல்கின்றார்கள். முசுகுந்த சக்கரவர்த்தியும் தேர் மேல் ஏறிக்கொண்டு செல்கின்றார். காடுகளை கடந்தார். அகன்ற நாடுகளுடன் இடையிடையே காணப்படும் மலைகளையும் ஆறுகளையும் கடந்தார். கடந்து முசுகுந்த சக்கரவர்த்தி திருப்பரங்குன்றிற்கு வருகின்றார். குரங்கு முகமுடைய முசுகுந்தன் முன்னாக வந்தபோது மன்னர்கள் எல்லோரும் தங்கள் சேனையுடன் திருப்பரங்குன்றத்தின் நான்கு புறமும் இருக்கின்ற திசைகள் தோறும் திசைகள் தோறும் வந்து சேர்ந்து கொள்கின்றார்கள். ஆறுமுகப் பெருமானின் திருமண விழாவினை காணும்படி தேவர்களின் உலகம் முழுவதும் திசைகளில் உள்ள இடங்களின் உலகுகள் ஏனைய உலகுகளுடன் ஒருங்குடன் வந்ததென மேகத்தை விட ஓசை கொண்டு திருப்பரங்குன்ற மலையின் நான்கு திசைகளிலும் வந்து நின்றன தேவர்களினுடைய தேர்கள். பெண்களும் வீரர்களும் சேனை தலைவர்களும் மற்றவர்களும் thiruparankundram மாட கூடங்களின் வீதிகளிலே பரவலாகச் செல்கின்றார்கள். முத்தும் பவளமும் பொன்னும் முழு ரத்தினங்களால் ஆன அணிகலன்களும் சந்தனமும் சித்திரப்படங்களும் இவை எல்லாவற்றையும் திருவீதிகளிலே நிறை நிறையாக வைத்து உத்தம வணிகர்கள் அங்கு வியாபாரம் செய்வதற்காக அமர்ந்திருக்கின்றார்கள். முசுகுந்த சக்கரவர்த்தி முதலான அரசர்கள் எல்லோரும் தத்தமது தேர்களிலிருந்து இறங்கி ஆறுமுகப் பெருமான் வீற்றிருந்தருளிய thiruparankundram என்னும் பொன்னால் விளங்கிடும் சிகரத்தை உடைய அழகிய மலை மேல் ஏறினார்கள். தேவதச்சன் அமைத்த அந்த அழகிய திருநகரின் சிறப்பை பார்த்து மகிழ்வுற்று இந்திரன் மணவிழா கொண்டாட இருக்கின்ற திருமணச்சாலையை அடைந்தார்கள். எல்லா அரசர்களையும் இந்திரதேவன் வரவேற்று உபசரித்து நல்ல வார்த்தைகளை கூறி வரவேற்று மகிழ்கின்றான்.
சூரியன் சந்திரன் உள்ளிட்ட தேவர்களும் திக்பாலகர்களும் பெரும் தவங்களை செய்திடும் முனிவர்களும் எல்லோரும் பாதாள உலகங்களில் இருக்கும் நாகர்கள் முதலிய தேவகணத்தவர்கள் எல்லோரும் திருப்பரங்குன்றை வந்து அடைந்து கொண்டனர். இந்திரதேவனைக் கண்டு எல்லோரும் தொழுதார்கள். தபோதனர்கள் இந்திரனுக்கு ஆ எண்ணற்ற ஆசி மொழிகளை கூறினார்கள். தெய்வ பெண்களும் மலையிடம் வாழும் தெய்வ பெண்களும் நீரில் வாழும் தேவ பெண்களும் மற்ற திசைகளில் இருக்கின்ற தெய்வ பெண்களும் தபோதனர்களினுடைய பத்தினி பெண்களும் நாகர்களினுடைய பத்தினி பெண்கள் எல்லோரும் பேரழகுடைய இந்திராணி பக்கம் வந்து சேர்ந்தனர். இந்திராணியை வணங்கி தெய்வயானை அம்மை பக்கத்தில் வந்திருந்தனர். தெய்வயானை அம்மையாரிடம் சொல்கின்றார்கள், தெய்வயானை அம்மையே கேள், தாங்கள் ஆறுமுகப் பெருமானின் காதலியாகும் மனைவி ஆகின்றீர்கள். எனவே எல்லா உலகங்களுக்கும் நீங்களே அரசி ஆவீர்கள் என்று தெய்வநாயகி அம்மையாரின் பாத கமலங்களை எல்லோரும் பணிந்து அன்புடன் துதி செய்கின்றனர். தெய்வயானை அம்மைக்கு எல்லா அழகும் எழிலும் திருவும் எல்லாம் இருக்கவும் பின்னரும் எம்பெருமாட்டிக்கு சிறிது மணப்பெண்ணிற்கு செய்ய வேண்டிய நற்கோலத்தை செய்கின்றார்கள் தேவ பெண்கள். தெய்வநாயகி அம்மையாரின் பின்புறத்து நன்குடன் பின்னி முடியப் பெற்றிருந்த கூந்தல் முடிப்பினை தமது மெல்லிய நகமுடைய விரல்களால் இத்தேவ பெண்கள் மெல்ல நீக்கினார்கள். மயிர்ச்சாந்து பூசிய வாசமுடைய எம்பெருமாட்டியின் கூந்தலில் நாவியின் நெய்யுடன் கூட்டிய புதிய சாந்தினை அப்பியும் குற்றம் நீங்கிய கற்பூர குழம்பினையும் இன்னும் வேறு வாசப்பொடிகள் எல்லோவற்றையும் எடுத்து தேய்த்து அன்புடன் எம்பெருமாட்டியை நல்ல குளிர்ந்த திருமஞ்சன நீரால் நீராட்டினார்கள். தமது சிவந்த கைகளில் மலர் போன்ற ஆடையை எடுத்து தேவ பெண்கள் எம்பிராட்டியின் கரிய கூந்தலில் உள்ள நீர் வற்றிடும்படி அக்கூந்தலை ஒற்றினார்கள். நல்ல காதணிகள் சிறந்திட பூங்கொடி போலும் வனப்புடைய அந்த தேவ பெண்கள் இவற்றை செய்தார்கள். மாந்தளிர் போன்ற வனப்பும் மென்மையும் தெய்வீக ஒளியும் இயல்பாக கொண்டு தெய்வத்தன்மையால் ஒருவரால் செய்து நிறம் அமைக்கப்படாததொரு அற்புதமானதும் பவளத்தின் நிறம் உடையதுமான ஒரு பட்டாடை ஒன்றினையும் எம் தெய்வயானை அம்மையாருக்கு சார்த்தி அதனை உடுத்தினார்கள். பனிரண்டு சூரியர்களும் thiruparankundramத்தில் வந்து சேர்வதனால் இங்குள்ள கொடிய இருள் யாவும் அச்சம் கொண்டு எம்பெருமாட்டியின் கூந்தலில் மறைந்து புகுந்தது எனும்படி இருக்கின்ற அந்த கூந்தலிலே அகில் முதலியவற்றினால் பெறப்படும் வாசப்புகையை ஊட்டினார்கள் எம்பெருமாட்டியின் கூந்தலுக்கு.
பொன்னினால் செய்த சீதேவி என்னும் தலைக்கோலத்தையும் எதிர்முகமாக நிற்கும் மயிலினைப் போன்ற தலைக்கோலத்தையும் வலம்புரி வடிவாகச் செய்த தலைக்கோலத்தையும் நெற்றியில் சுறாவினது அங்காந்த வாய்போல பண்ணிய தலைக்கோலத்தையும் அவை பொருத்தப்பட வேண்டிய முறையாக தலையின் மீது தங்க பண்ணி தேவர்களது குலம் செய்த தவத்தைப் போன்று விளங்கும் பூங்கொடி போன்ற தெய்வநாயகி அம்மையாரின் கூந்தலில் நலம் தரும் மங்கள வார்த்தையை ஓதி சாத்தினார்கள். எல்லா உலகிற்கும் இவள் இறைவி. எனவே இவள் மேல் அணிகலம் அணிந்திடும்போது நன்மங்கள மொழி நவில வேண்டும் என்பது மரபு. வேண்டுவன கூட்டி முடித்த கொண்டையில் விரிந்த இதழுடைய கோங்கம் மலரையும் வெட்சி மலரையும் செருகி மருத மரத்தினது ஒள்ளிய பூங்கொத்துக்களை இடையில் வைத்து வாசம் நிரம்பிய அரும்புகளினாலும் அமைத்த தெரியல் தொடையல் என்னும் வகையாகும் மாலை இனங்களை வளைய வைத்து எம்பெருமாட்டியின் சுருள் கொண்ட கூந்தலை அற்புதமான சுழியல் வடிவான கொண்டையாக அமைந்திட முடித்தார்கள் சாமர்த்தியமுடைய அந்த தேவ பெண்கள். ஒரு முயல் பூரண சந்திரனின் உள்ளே புகுந்தது எனும்படியாக பூரண பிரகாசமுடன் விளங்கிடும் எம்பெருமாட்டியின் திருமுகத்தின் இரண்டு கண்களும் இரண்டு புருவமுமான கருமை கொண்ட இவைகளுடன் இன்னமும் கருமை நிறம் விளங்கிட அழகிய சாந்தினால் எம்பெருமாட்டியின் திரு நெற்றி மீது ஒரு திலகத்தையும் அத்தேவ பெண்கள் தீட்டினார்கள். கூந்தலிலிருந்து இறங்கி கரும் சாந்து பொட்டை சேர்ந்து கொள்ளும்படி நெற்றிச் சுட்டியை பூட்டினார்கள். திரண்ட வளையல்களை அணிந்த நல்லாராகிய அந்த தேவ பெண்கள் எம்பெருமாட்டியின் திருச்செவியில் வல்லியம் எனும் ஆபரணத்தையும் சூல் கொண்ட சங்கினைப் போன்ற பெருமாட்டியின் கழுத்தில் முத்தணி மாலையையும் சரடுகளையும் வளையும் தண்டுடைய தாமரை பூ போலும் கைகளிலும் தோள்களிலும் வளையல்களையும் வாகு வலயங்களையும் பிரகாசமுறச் சாத்தினார்கள். எம்பெருமாட்டியின் ஸ்தனங்களின் மீது கலவைச் சாந்தினை கொட்டினார்கள். அதன்மேல் ஓர் பட்டாடையையும் சேர்த்தார்கள். இவ்வளவு அணிகலன்களையும் மாலைகளையும் அணியும்போது எம்பெருமாட்டியின் சிறிய இடை இவை யாவற்றையும் தாங்கிடுமோ என்று அதற்கு கொஞ்சமேனும் இரக்கம் வைக்காதவர்களாகி இருந்தனர் அந்த தெய்வ பெண்கள். மாடக யாழினைப் போன்ற இனிய ஓசையுடைய மழலை மொழி பேசிடும் பெண்கோலம் நிறைந்த தெய்வயானை அம்மையாரது பொன்னார்ந்த வாசமுடைய தாமரை மலர் போலும் பாதங்களில் பாதக்காப்பு, சிலம்பு, தண்டை ஆகியவற்றை அத்தேவ பெண்கள் தமது கைகளில் ஏந்தி எம்பிராட்டியை தொழுது அம்மையாரின் பாதங்களிலே அணிவித்தார்கள். தெய்வ பெண்கள் எல்லோரும் மகாலட்சுமியின் திருமகளாகும் தெய்வயானை அம்மையாரிடத்து இவ்வாறு மணவாட்டியின் கோலத்திற்கு ஏற்பதான ஒப்பனைகளை செய்து வைத்து வணக்கம் செய்தார்கள். இனி இந்திரதேவன் பிரம்மதேவரை நோக்கி, ஐயனே, திருமண மண்டபம் அமைத்தாகிவிட்டது. திருமண தரிசனத்திற்கு வரவேண்டியுள்ள எல்லா தேவர்களும் வந்துள்ளனர். இனி நீங்கள் ஆறுமுகப் பெருமானுக்கு திருமணம் செய்வதற்கு ஏற்ற சுபநேரம் யாது ஆகும் என கணித முறையால் நாடி அறிந்து இதுதான் அம்முகூர்த்தம் என சொல்வீராக என்றான். பிரம்மதேவர் சொல்கின்றார், ஆறு முகமுடைய பெருமான் திருமணம் செய்வதற்கு எந்த ஒரு நாளானாலும் நன்றுதான். அவ்வாறு இருப்பினும் நிகரற்றதொரு முகூர்த்தம் இந்த நேரம்தான் என்று கூறினார் பிரம்மதேவர். கன்னிகாதான முறையாக கொடுத்தற்கு ஏற்றதொரு முறை உள்ளதாய் இப்பகல் பொழுது சிறந்தது என்று பிரம்மதேவர் சொல்ல, ஆறுமுகக் கடவுளை இவ்விடம் எழுந்தருள பண்ணி வருவதற்கு நாம் செல்வதுதான் நன்று என்று இந்திரதேவன் சொன்னான். இந்திரதேவனுடன் விஷ்ணுவும் பிரம்மாவும் மற்ற தேவர்களும் செல்வோம் என்று திரண்டு முன்னாகச் செல்கின்றார்கள். ஆறுமுக பெருமானின் திருவடி மலர்களில் உச்சி பொருந்தும்படி வணங்கி எழுந்து இந்திரன் விண்ணப்பிக்கின்றான், தெய்வயானை அம்மையாரை திருமணம் செய்வதற்கு தேவரீர் எழுந்தருளி வரவேண்டும் என்று வேண்டினான். எல்லோரும் வேண்டினார்கள். முருகப்பெருமான் அப்படியே ஆகட்டும் என்று அருள் செய்து சிம்ஹாசனத்திலிருந்து எழுந்தருளினார். அதே வேளை லட்சத்து எட்டு வீரர்களும் வீரபாகுதேவரும் பூத சேனாதிபதிகளும் ஹரஹர என்று துதித்தார்கள். முருகப்பெருமான் ஆண் மயிலின் மீது எழுந்தருளி பிரம்மதேவன் முதலான தேவர்கள் துதித்திட வீதியினூடே எழுந்தருளினார். யமதேவன் வாட்படையை ஏந்தினான். வருணன் வெண்சாமரம் வீசினான். ஆலவட்டங்களை வாயுதேவன் வீசினான். வெண்கொற்ற குடையை சந்திர கடவுளும் சூரிய கடவுளும் பிடித்தார்கள். நாராயணர் கருடனிலும் பிரம்மா அன்னப்பறவையிலும் ஏறி வர பெருமானின் சேவல் கொடி எழுந்து கூவி ஆர்ப்பரித்தது. பிரம்மா ஆர்ப்பரித்தார், வேதங்கள் ஆர்ப்பரித்தன, தேவ பெண்கள் ஆர்த்தனர், தபோதனர்கள் ஆர்த்தனர், பூதங்கள் ஆர்த்தன, பஞ்ச பூதங்களும் ஆர்த்தன, திக்பாலகர்கள் ஆர்த்தனர். அதனால் thiruparankundram மலையும் நாத ஓசையால் எதிரொலி மிகுந்து கொண்டது. திண்டி, பேரிகை, மத்தளம், சல்லாரி, திமிலை, குடமுழா, காக்களம், படகம், தொண்டகப்பறை, உடுக்கை, துந்துபி, சங்குகள் இந்த வாத்தியங்கள் எல்லாம் அண்டங்கள் நிறையும்படி முழக்கினார்கள் பூதங்கள். மேனகா, ஊர்வசி, ரம்பா, திலோத்தமா முதலான தேவ பெண்கள் பாடி நடித்தார்கள். வித்யாதரர்கள் பண் பொருந்தும் இசைப்பாடல்களை பாடினார்கள். வீரபாகுதேவருடன் லட்சத்து எட்டு வீரர்களும் பூதசேனாதிபதிகளும் பூதங்களும் இந்திரன் முதலான தேவர்களும் முனிவர்களும் நெருங்கி வருகின்றனர் திருப்பரங்குன்றத்து நகரின் தெருவிலும் முற்றத்திலும். ஆறுமுகப் பெருமான் இவ்வாறு எழுந்தருளி திருமணச்சாலைக்கு வந்து எழுந்தருளினார். திருமண மண்டபத்தின் முன்பாக சேர்ந்து கொண்ட ஆறுமுகப் பெருமான் மீது அங்கு அவர் திருமுன்பு வந்த முனிவர்கள் எல்லோரும் தங்கள் கைகளில் ஏந்திய கும்பங்களில் நிறைவுற்றிருந்த புண்ணிய தீர்த்தத்தை தர்பையால் தோய்த்து அந்நீரை சுவாமி மேல் தெளித்து வேதவாக்கால் வணங்கினார்கள். தேவர்கள் முனிவர்களது பத்தினிமார்கள் எல்லோரும் அஷ்டமங்கலங்களை ஆறுமுகப் பெருமான் திருமுன்பு காண்பித்து வணங்கினார்கள். பஞ்சின் திரியில் தூயதான நெய்யும் பச்சை கற்பூரமுடன் நாவிசையும் உடன் கலந்து சிறப்புடன் விளங்கிடும் அழகால் ஒளிர்கின்ற மிகுந்த சுடருடைய இனிய பொன் ஆலாத்திகளை முருகப்பெருமானுக்கு தேவப்பெண்கள் காட்டி ஆராதித்தனர். அந்த நேரத்தில் முருகப்பெருமான் நீல நிற மயிலில் இருந்து இறங்கி அருளினார். திருமண வேள்வி நடைபெற இருக்கும் திருமணச்சாலையின் கடைவாசலுக்கு எழுந்தருளுகின்றார். இந்திராணி விரைவாக அங்கு வந்து எம் பிரபுவை கைகூப்பி தொழுகின்றாள். பொன் பாத்திரத்தில் பாலினை நிரப்பி வந்து ஆறுமுகப் பெருமானின் திருப்பாதங்களை திருமஞ்சனம் ஆட்டினாள். மலர்களை எம்பெருமானின் பாதங்களில் சூட்டி தொழுது தீபத்தட்டினை எடுத்து முருகப்பெருமான் திருமுன்பு மும்முறை சுற்றி காண்பித்து பெருவணக்கம் புரிந்தாள் இந்திராணி. பின் மற்றைய தேவ பெண்களோடு திருமணச்சாலைக்கு உள்ளே செல்கின்றாள். ஆறுமுகப் பெருமான் திருமணச்சாலையில் புகுந்தருளி திருமண மண்டபத்தின் உள் புகுந்து அங்கே சுவாமி எழுந்தருளும் பொருட்டு இந்திரன் இட்டு வைத்த சிறந்ததொரு சிம்ஹாசனத்தின் மீது வீற்றிருந்தருளினார். பிரம்மாவும் திருமாலும் லட்சம் வீரர்களும் எம்பெருமானின் திருமுன்பு தத்தம் தகுதிக்கு ஏற்ற இடங்கள் தோறும் அந்த மண்டபத்திலே வீற்றிருந்தனர். முசுகுந்தன் உள்ளிட்ட எல்லா அரசர்களும் வந்து எம்பெருமானுக்கு வணக்கம் செய்து துதிக்கின்றார்கள். எல்லோருக்கும் நல் கருணையை புரிந்தார் ஆறுமுகப் பெருமான். அந்த வேளை ஞான நாயகரான சிவபெருமான் உமையம்மையாரோடு ஒரு விமானம் மேற்கொண்டு பூதசேனைகள் சூழ்ந்து வந்திட வானம் வழியாக வந்து திருக்கல்யாண மண்டபத்தின் முன் தோன்றி அருளினார். அம்மையும் தனது அப்பனும் அங்கு வந்த தன்மையை எமது தலைவர் ஆறுமுகப் பெருமான் கண்டு உவகை கொண்டு அற்புதம் கொண்டு மேலான அன்பினால் மிக விரைவாக தமது இருப்பிடம் விட்டு எழுந்தார். எல்லோரும் எழுந்தார்கள். சிவபெருமானும் உமையம்மையாரும் திருமணச்சாலை உள்ளே எழுந்தருளினார்கள். ஆறுமுகப் பெருமான் நடந்து அருளிச் சென்று அம்மையப்பரை எதிர்கொண்டு இருவரது பாத கமலங்களையும் அன்புடன் தாழ்ந்து முடிமேல் சூடிட வணங்கினார். அம்மையப்பர் முருகப்பெருமானை தூக்கி எடுத்து தங்கள் தங்கள் மார்போடு சேரத் தழுவி முறையாக முன்னுள்ள அன்புடன் உச்சி மீது முத்தமிட்டார்கள். இந்திரன் உள்ளிட்ட எல்லோரும் பார்வதி பரமேஸ்வரனாரின் பாத கமலங்களை பணிந்து எழுந்தார்கள். அடியோங்கள் வாழ்வு பெற்றோம் என்று போற்றினார்கள். திருமண மண்டபத்திற்கு பார்வதி பரமேஸ்வரனாரை முருகப்பெருமான் அழைத்து கொண்டு சென்றருளினார். அற்புத சிம்ஹாசனத்திலே உமையம்மை ஒரு பாகத்து அமர்ந்திட சிவபெருமான் அமர்ந்தருளினார். முருகப்பெருமானை அழைத்து பார்வதி தேவியும் பரமேஸ்வரனாரும் தங்கள் மடிமீது வைத்து தழுவி நல்ல அருளினை புரிந்தார்கள். நடந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் பிரம்மதேவர் பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். இந்த வார்த்தைகளை கேட்டருளிய பெருமானும் பிராட்டியும் நன்று என்று மகிழ்ச்சி கொண்டு அருள் செய்தார்கள். அந்த திருவார்த்தையை கேட்டு திருமாலும் பிரம்மதேவரும் இந்திரதேவனை நோக்கி, முருகப்பெருமானுக்கு உனது மகள் தெய்வயானை அம்மையாரை திருமணம் செய்திட உன் மகளை இங்கு அன்போடு அழைத்து வருவாய் என்று கூறினார்கள். இந்திரதேவன் அன்னையே எழுந்தருளி வருக என்று தெய்வயானை அம்மையாரை வேண்டி அழைக்கின்றார். தேவநாயகியும் எழுந்து புறப்படுகின்றாள். கல்லாகி உயர்ந்த திருப்பரங்குன்றத்திடை எம்பிராட்டியின் அழகிய மிருதுவான திருப்பாதம் நடந்திடவும் வல்லமை உடையதுதாமோ என்று சொல்வது போன்று பெருமாட்டியின் பாதச் சிலம்பு சிறிதே ஓசை செய்ய நடந்தால் மெல்லிய இடை வருந்துமே என்று திருவரையில் அணிந்த மேகலாபரணத்தின் மணிகள் அசைந்திரைய கண்டார் எல்லோரும் உள்ளம் களி கூர்ந்திட எம் தாய் தெய்வநாயகி அம்மை திருமண மண்டபத்தை நோக்கி நடந்து அருளினார். மிருதுவான பாத கமலங்கள் சிறிதே நடுக்கமுற ஐராவத யானை முன்னர் வளர்த்திட வளர்ந்து வருகின்ற தெய்வயானை அம்மை மகாலட்சுமியும் சரஸ்வதி தேவியும் மற்றைய தேவ பெண்கள் துதித்திட அற்புத திருக்கோலம் கொண்டு இந்திரன் முன்பாக வந்தருளினாள். எல்லோரும் வாழ்க வாழ்க என வாழ்த்தி அம்மையின் திருவடிகளை போற்றி பணிந்தார்கள். சிவபெருமான் பார்வதி தேவியாரை வணங்கி பின் ஆறு முகமுடைய பெருமானை நோக்கி தெய்வயானை அம்மை நாணம் கொண்டாள். தெய்வயானை அம்மை சிவபெருமானை வணங்கவே பெருமான் நல்லருள் புரிந்தார். பார்வதி தேவியார் தம்முடைய வளையல் அணிந்த திருக்கரத்தை வீசி எம் தெய்வயானை அம்மையாரை அணைத்து அவளின் திருமுதுகை தடவிக் கொடுத்தார். ஆறுமுகப் பெருமானையும் தெய்வநாயகி அம்மையாரையும் பொன் மணிப்பீடத்தில் இருத்தி வைத்தாள். யாவற்றையும் பெறாது பெற்ற எமது பெருமாட்டி பார்வதி தேவியார். சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் இருப்பதைப் போன்று அங்கே முருகப்பெருமானும் தெய்வயானை அம்மையாரும் விளங்குகின்றனர். எல்லோரும் வணக்கம் செய்கின்றனர். இந்திரதேவன் இத்திருக்கோலத்தை கண்ணிறைய கண்டு புகழ்ந்தான். கைகூப்பித் தொழுது உச்சிமேல் கொண்டு உள்ளம் மலர்ந்து குளிர்ந்து மகிழ்ந்து தித்திப்புடைய ஆனந்தம் உள்ளத்திடை நிறையப்பெற்று மெய்மறந்து நின்றான். அந்த இந்திரதேவன் தன்னுடைய சொல் பிரகாரம் தனது திருக்கரத்து திருமஞ்சன நீரும் அழகுடைய வாசமலரும் மற்றும் திருவடி பூசனைக்கு வேண்டிய திரவியங்களையும் குறைவிலா எல்லாவற்றையும் ஒரு பொற்பாத்திரத்தில் ஏந்தி அச்சபையினிடத்து இந்திராணி தேவி எம்பிரான் திருமுன்பு வந்தாள். நாணம் கொண்டே வந்தாள். இந்திரதேவன் முருகப்பெருமானின் பொன்னார்ந்த திருப்பாதங்களை பூஜை செய்கின்றான். சொல்லற்கரிய நாணத்துடன் மயில் போன்ற சாயலுடைய இந்திராணி தேவி இந்திரன் பக்கத்தில் நின்று நல்லதொரு பொற்பாத்திரத்திலிருந்து வாசன நீரை எம்பெருமான் திருப்பாதம் மீது சொரிந்திட, இப்படி ஒரு பேறு பெற்றானே இந்திரன் என்று எல்லோரும் புகழ்ந்திட இந்திரதேவன் முருகப்பெருமானின் மென்மையான பாதங்களை விளக்கினான். திருப்பாதங்களை வாசநீரால் திருமஞ்சனமாட்டி கை நிறைய எடுத்து ஏந்திய சந்தன குழம்பை எம் பிரபுவின் பாதங்களில் செறிய அப்பி அதன்பின் அழகிய மலரினைச் சூட்டி அகிலின் தூபத்தினை காண்பித்து வணங்கி பின்னர் நெய் சிறந்து மலிந்திட எடுக்கப் பெற்ற தீபச் சுடரை நீட்டி ஆராதித்தான். இந்திரன் இவ்வாறு பூஜை செய்ய இந்திராணி பெருமானின் பாதங்களை செப்பமுடன் திருமஞ்சனமாட்டிய தீர்த்தத்தை மிகுந்த பயபக்தியுடன் தமது கைகளால் ஏந்தி ஒரு காவல் மிகுந்த இடத்தில் பாத தீர்த்தத்தை நன்றாக பாதுகாப்பாக வைத்தாள். அந்த நேரத்தில் ஆறுமுகக் கடவுள் திருக்கரத்தில் எம் தெய்வநாயகி அம்மையாரின் திருக்கரத்தை இந்திரன் தூக்கி வைத்து எம்பெருமானை நோக்கி, தேவாதி தேவனே, நினது அடியேன் இவளை தேவரிடம் இங்கு கொடுத்துள்ளேன் என்று நல்லதொரு பொற்பாத்திரத்திலிருந்து விடுகின்ற நீரை வார்த்து கன்னிகாதானம் செய்தான் இந்திரன். இந்திரதேவன் இவ்வாறு வேதங்கள் ஓதிய மந்திர விதியால் எல்லோர்க்கும் அன்னையாகும் ஒருத்தியாம் தெய்வயானை அம்மையார் பொருட்டால் நரிய வாசநீரை வார்த்து கன்னிகாதானம் செய்து கொடுத்திட அதனை தமது திருக்கரத்திடை ஏற்றுக்கொண்டார் எமது ஆறுமுகப் பெருமான். முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டார். ஆனால் முருகப்பெருமான் தன்னை வணங்குவோர்க்கு எவராலும் கொடுத்திட முடியாததொரு முக்தியினையும் பெரும் செல்வபோகங்களையும் கொடுப்பவர் அவர். பின்னர் பிரம்மதேவர் அங்கு மனதால் செய்ததொரு மாங்கல்ய நாணினை எம் ஆண்டகையான ஆறுமுகப் பெருமானது அழகிய திருக்கையில் கொடுத்திட பெற்றுக்கொண்ட மாங்கல்யத்தினை தெய்வநாயகி அம்மையாரின் முத்துப்போல் ஒளி விளங்குகின்ற திருக்கழுத்தில் எம்பிரான் அணிந்து பிராட்டியின் திருமுடிக்கு ஒரு வாச மாலையை சூட்டியருளினார். மாம்பழத்துடன் வாழைப்பழமும் பலாமரம் தந்த பசிய பலாக்காயும் தித்திப்பான கருப்பஞ்சாறுடன் கலந்த தேனையும் பசு தந்த பாலுடன் சேர்த்து அமைத்த திரு அமுதினை இந்திரதேவன் அங்கு எடுத்து ஆறுமுகப் பெருமான் உண்டு அருளும்படி செய்வித்தான். வார்த்தொகையால் வரியப்பெற்ற மத்தளம் தக்கை எனும் மேளங்கள் முழக்கம் செய்தன.
வலம்புரிச் சங்குகள் ஊதப்பெற்றன. பேரிகைகள் பேரோசையுடன் முழங்கின. அங்குள்ளவர்களெல்லாம் அற்புத நிலையால் ஆரவாரித்தார்கள். சிவகணநாதர்களெல்லாம் ஆறுமுகப் பெருமானை வந்தனை புரிந்து மகிழ்வுற்றார்கள். விஷ்ணு, பிரம்மா, திக்பாலகர்கள் இவர்களோடு இந்திரன், மற்றைய தேவர்கள், அரசர்கள் ஆறுமுகப் பெருமான் தெய்வநாயகி அம்மையாரின் திருமணக் கோலத்தை தரிசித்து உள்ளம் நிறைவாகி இன்று இந்த நன்றுடைய எழிலைக் கண்டு எமது கண் பார்வையே சிறந்தது என்றார்கள். பின்னர் பிரம்மதேவன் அக்னியை விதிமுறையாக வருவித்து அதன்பின் ஆதி தேவதைகளை அழைத்து வரும் சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரித்து தூயதான திருமணம் புரிதற்கு ஏற்ற யாகத்தினை எம் முருகப்பெருமானை கொண்டு நன்றுடன் செய்வித்தார். ஆறுமுகப்பெருமான் அழகிய திருநெற்றியினை உடைய தெய்வயானை அம்மையாருடனும் எழுந்து சுடர்விடும் அந்த சிவாக்னியை வலமுறையாக வலம் வந்து அங்குள்ள அம்மியாகும் சிலை மீது எமது பெருமாட்டி தெய்வநாயகி அம்மையாரின் திருவடியினை தூக்கி வைத்து அருளினார். மாலினி, காளிகள், மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி ஆகியோர் வணக்கம் செய்து தெய்வநாயகி அம்மையாரை சூழ்ந்து வர அங்கு கற்பின் அதிதேவதையாகும் சாலினி மங்கலையை கண்டு அருளினார். சாலினி மங்கலையான அருந்ததியை கண்டருளியதால் அருந்ததியும் இந்த உலகமும் பேறு பெற்றன. இவ்வகையாக திருமணச் சடங்கை செய்து நிறைவு செய்தபின் தெய்வயானை அம்மையாருடன் செவ்வொளி பரந்திடும் வேலை கை கொண்டருளிய முருகப்பெருமான் எழுந்தருளிச் சென்று தந்தையுடன் தாயாகும் பெருமாட்டியையும் பெருமானையும் அன்புடன் வலம் வந்து நல்ல முறையால் அவர்களின் சிவந்த திருவடி மலர்களிலே தாழ்ந்து வணக்கம் புரிந்தருளினார்கள். தம் திருப்பாதத்தில் வணங்குகின்ற தமது மக்களை சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் இருவரும் ஆர்வத்துடன் தூக்கி எடுத்து மார்புடன் அணைத்து அருள் செய்து தமது பக்கத்தில் இருத்தி திருக்குமரனதும் மருகியாரதும் உச்சி மீது முத்தமிட்டு அவர்களை நோக்கி எமக்கு உற்ற முதன்மையை உம்பால் கொடுத்தருளினோம் என்றார்கள். உவகையால் மிகுந்த கொள்கையுடைய அவர்கள். இமயமலையில் தோன்றியருளிய அருள் முதல்வியாகும் பார்வதி அம்மையாரோடு இறைவனாரும் தமது மைந்தர்க்கும் மகள் தெய்வயானை அம்மையாருக்கும் மேலாய தலைமைப்பாட்டினை புரிந்து அருள் செய்யவே அந்த வேளை திருமணச்சாலையிலிருந்த பிரம்மதேவன் முதலான கடவுளர்கள் எல்லோரும் முனிவர்களும் தேவ பெண்களின் குலம் முழுவதும் அம்மையும் அப்பனுமாய் இப்பொழுது இருந்தருளும் ஆறுமுகப் பெருமான் தெய்வயானை அம்மையாரின் திருவடி மலர்களை உச்சிமேல் சூடியவர்களாக வணக்கம் செய்தனர்.
சபையில் இருந்த எல்லோரும் முறையாக வந்தனை செய்யவே எல்லோருக்கும் முழு கிருபை நோக்கினை புரிந்தருளி சிவமூர்த்தியும் பார்வதி அம்மையும் தம்முடன் வந்த பரிஜனத்துடன் விரைவாக திருக்கயிலைக்கு எழுந்தருளினார்கள். திருமணச் சாலையில் நிறைந்திருந்த முனிவர்களும் தேவர்களும் விம்மிதம் அடைந்து உயிர்களுக்கு உயிராய் நிறைந்தருளுகின்ற இருவோரது நிலையை நினைந்து பெருமானையும் பெருமாட்டியையும் தமது வாயால் துதித்து போற்றி கைதொழுது அப்பனின் நாமமே எடுத்தோதி ஆரவாரம் கொண்டனர். பார்வதி அம்மையும் சிவபெருமானும் இருந்தருளிய பொற் சிம்மாசனத்தில் ஆறுமுகப் பெருமான் தெய்வயானை அம்மையாருடன் கூடி வீற்றிருந்தருள எல்லோரும் திருவடி வணங்கினார்கள். பின்னர் முருகப்பெருமான் தெய்வயானை அம்மையாருடன் சிம்ஹாசனத்திலிருந்து எழுந்தருளி திருமணச் சாலையிலிருந்து புறப்பட்டருளி திருப்பரங்குன்றில் இருக்கின்ற தமது கோயிலிலே புகுந்து கொண்டார். ஆறுமுகப் பெருமான் இந்திரனுக்கும் திருமால் பிரம்மன் முதலான தேவர்களுக்கும் மற்றுமுள்ள யாவர்க்கும் அவரவர்கள் இருப்பிடத்திற்கு செல்வதற்குரிய விடை கொடுத்து அருளுகின்றார். தமது பரிஜனங்களெல்லாம் தமது ஆலயத்தின் வாசல்களிலே நின்று காவல் புரிந்திடும்படி விடுத்தருளினார். இனி எம்மை ஈன்றெடுத்த அன்னையான தெய்வநாயகி அம்மையுடன் ஆறுமுகப் பெருமான் தமது இருப்பிடமாகிய மூல உறையுள் ஆகும் இருப்பிடத்தை அடைந்து அங்கு பொன்னினால் ஆன திரு மஞ்சனத்தின் மீது மென்மையான பள்ளிப்பாலின் மீது படுத்தருளி மேலாகும் உயிர்த்தொகை எல்லாம் உய்ந்திடும்படி பிராட்டியாருடன் கலந்து வீற்றிருந்து அருளினார். அமிர்தம் போன்று மொழி பேசும் நித்திய கன்னிகையான தெய்வநாயகி அம்மையாரும் உலகம் யாவும் தோன்றி மூப்பவும் தான் மூவாதிருக்கின்ற இளமையுடைய முருகப்பெருமானும் திருமணம் புரிந்து அங்கு இருந்த நேரத்தில் பிரம்மா திருமால் உள்ளிட்ட கடவுளர்களெல்லாம் தங்கள் இருப்பிடத்திற்கு சென்று சேர்ந்தார்கள். இந்திரதேவன் முசுகுந்தன் முதலான எல்லா அரசர்களுக்கும் காமதேனு கொடுக்கின்ற பல பயன்களாகும் விருந்திற்குரிய உணவுடன் பல தின்பண்டங்களையும் உண்பித்து அதன்பின் பட்டாடைகளும் முத்து மாலைகளும் ரத்தினங்களும் சங்கநிதி பதுமநிதியாகும் பொருட்களையும் மனத்தில் மாறுபாடின்றி கொடுத்தான். பின்னர் எல்லோருக்கும் விடை கொடுத்து அனுப்பினான். எம்பெருமானினுடைய இந்த திருமண தரிசனம் மிகவும் அற்புதமானது, மேலானது. முருகப்பெருமான் தெய்வயானை அம்மை திருமணத்தை தரிசித்தவர்கள் துன்பம், பிறப்பு, இறப்பு ஆகிய இந்த தொடர்களெல்லாம் கடந்ததொரு நிலையை அடைவார்கள். எனவே திருமணம் தரிசித்த பேற்றினால் வரும் ஊழ் மற்றைய பந்த வினைகளை சேர்த்திட வைக்காமல் வழிநடத்தி செல்லும் முக்தி இன்பத்தை கொடுக்கும். அப்படி எல்லோரும் விடைபெற்றுச் செல்லவே இந்திரதேவன் இந்திராணியுடன் சேர்ந்து இருந்தான். இவ்வாறு சில நாட்கள் செல்கின்றன. தெய்வயானை அம்மை திருமணப் படலம் நிறைவடைந்தது. தொடர்ந்து விண் குடியேற்று படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.